வணக்கம் என் அருமை சொந்தங்களே, உங்களுடன் எடப்பாடி கே தேவராஜன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ குருநாதசாமி திருக்கோவில், அந்தியூர். அந்தியூர் எந்த பகுதியில் உள்ளது? ஈரோடு மாவட்டத்தில் ஈரோட்டிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சத்தியமங்கலத்திலிருந்து சுமார் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், சேலம் மாவட்டத்திலிருந்து சேலத்திலிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலை தொலைவிலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பண்டிகை எண்ணற்ற பொருள்கள் கொண்டாந்து இங்கே கண்காட்சிக்கும் விற்பனைக்காகவும் போட்டிருப்பார்கள். தோரணங்கள், ராட்டினங்கள், குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய மிக மிக சிறப்பான மிகப்பெரிய ராட்டினங்கள், ஆகாய ராட்டினம் போன்ற எண்ணற்ற கண்காட்சிகள் இந்த பண்டிகையில் இருக்கும். அனைவரும் தமிழகம் முழுவதும் உள்ள நபர்கள் அனைவரும் வந்து இதை ஆடி மாதம் பார்த்து மகிழுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த டிராக்டர் வந்து கரண்டில் ஓடக்கூடிய டிராக்டர், பவர் டில்லர் இது. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சால் போட்டு கண்காட்சிக்காக வச்சுருக்காங்க. மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக ஒவ்வொன்றையும் பார்த்து ரசித்து, நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஒரு முறையாவது இந்த பண்டிகைக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். மிக லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடும் இடம். பெரிய பெரிய அந்த தேர், மிகப்பெரிய ஒரு அறுபது எழுபது அடி உயர தேர் இந்த கோயிலில் சிறப்பம்சம். இன்னும் எண்ணற்ற சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. அடுத்த வீடியோ.